வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். படலந்த அறிக்கை, அரசாங்கத்திடமிருந்து புதிய முடிவு. தேசபந்து தென்னகோன் துறவியாக விகாரையில் மறைந்து வாழ்கின்றாரா? அமைச்சரின் பதில். அரச வெற்றிடங்களுக்கு புதிய ஆட்சேர்ப்பு. மைத்ரிபால சிறிசேனவை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிப்பு. தொடர்வன இலங்கை செய்திகள். படலந்த ஆணைக்குழு அறிக்கையை இந்த வாரத்துக்குள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அமைச்சரவை கூட்டத்துக்கு பிந்தைய ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அமைச்சர் ஜயதிஸ்ஸ நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது இந்த விடயம் குறித்து ஆழமாக கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த பிறகு அது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கை அறிவிக்கப்படும் என்று அவர் கூறினார். ஒரு கமிஷன் அறிக்கை பரிந்துரையுடன் சமர்ப்பிக்கப்படும் போது அடுத்த நடவடிக்கை குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனை பெறப்படும். ஆனால் இது நடக்க வேண்டுமென்றால் அறிக்கை முதலில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். படலந்தா கமிஷன் அறிக்கை இந்த வாரம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். இதற்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்த விவாதங்களை நடத்துவோம் என்று அவர் விளக்கினார். சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவுக்கு அளித்த சமீபத்திய நேர்காணலின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டதை தொடர்ந்து படலந்தா அறிக்கை தற்போது கவனத்தை ஈர்த்துள்ளது. முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்காக பாதுகாப்பு படையினர் இரவு பகலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் இன்று காலை ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தேசபந்து தென்னகோன் முன்னாள் அமைச்சரின் வீட்டில் மறைந்திருப்பதாக சமூகத்தில் ஒரு வதந்தி பரவி வருகின்றது என்றும் அதற்கேற்ப அவரது வீடு சோதனை செய்யப்பட்டுள்ளதா என்றும் ஊடகவியலாளர்கள் அமைச்சரிடம் இதன்போது கேள்வி எழுப்பினர். மேலும் தேசபந்து தென்னகோன் தனது தோற்றத்தை மாற்றிக்கொண்டு ஒரு விகாரையில் துறவியாக தங்கியிருப்பதாக வதந்தி பரவி வருவதாகவும் ஊடகவியலாளர்கள் அமைச்சரிடம் குறிப்பிட்டனர். இந்த கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர் பொதுமக்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் என்ற வகையில் போலீசாருக்கு இதுபோன்ற தகவல்களை வழங்குவது அவர்களின் பொறுப்பு என்று கூறினார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் திறந்த பிடியாணையை பிறப்பித்துள்ளது. அரச சேவை நிறுவனங்களில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கு புதிய ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்கு சம்பந்தப்பட்ட அமைச்சகங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு ஒப்புதல் அளிக்க பிரதமர் ஹரிணி அமரசூரியா சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சில் 909, பெண்கள் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சில் 109, சுற்றுச்சூழல் அமைச்சில் 144, பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சில் 2500, கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சில் 22, நிதி மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சில் 185, மீன்வளம், நீர்வாழ் மற்றும் கடல்சார் வள அமைச்சில் 20, பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சில் 1615, மத்திய மாகாண சபையில் 72, உவா மாகாண சபையில் 303 என மொத்தம் 5782 வெற்றிடங்களுக்கு புதிய ஆட்சேர்ப்புகளுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மோட்டார் வாகனங்கள் சட்டத்தின் ஏற்பாடுகளின் பிரகாரம் வெளியிடப்பட்டுள்ள ஒழுங்கு விதிகளுக்கு அமைய வாகனங்களின் வடிவமைப்புகளை மாற்றுதல் மற்றும் மாற்று உருவமைப்புகளை மாற்ற அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. அதன்படி 1983ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்டுள்ள மோட்டார் வாகனங்கள் கட்டளைகள் அவ்வப்போது திருத்தப்பட்டு வாகனங்கள் மாற்று உருவமைப்புகள் செய்யக்கூடிய விதங்கள் பற்றிய ஒழுங்கு விதிகள் வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அவ்வாறான கட்டளைகள் மூலம் வெளியிடப்பட்டுள்ள வாகன உதிரி பாகங்களை பொருத்துதல் மற்றும் வடிவமைப்பு மாற்றங்களுக்கு மேலதிகமாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் மூலம் உள்ளக பொறிமுறை மூலம் பேருந்துகளை அலங்காரப்படுத்தல் மற்றும் மாற்று உருவமைப்புகளுக்காக வழிகாட்டி கோவையொன்று தயாரிக்கப்பட்டு உள்ளக சுற்றறிக்கையொன்று வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வனைத்து நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு பேருந்துகளின் அலங்காரங்கள் மற்றும் மாற்று உருவமைப்புகளால் பேருந்துகளில் பயணிக்கின்ற பயணிகளுக்கும் பாதுகாப்புக்கும் ஏற்படுகின்ற பாதிப்புகள் பற்றி ஆராய்ந்து அது தொடர்பான முறை சார்ந்த வகையில் செயலாற்றுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நீதிமன்ற உத்தரவை பின்பற்ற தவறியமை தொடர்பில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 29ஆம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகி உரிய விளக்கமளிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு உயர் நீதிமன்றம் இன்று அறிவித்தல் அனுப்பியுள்ளது. ரோயல் பார்க் கொலை சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட யூட் ஷ்ரமந்த ஜெயமகாவுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதி மன்னிப்பு உயர் நீதிமன்றத்தால் முன்னதாக ரத்து செய்யப்பட்டது. கடந்த ஆண்டு இந்த வழக்கின் தீர்ப்பு வழங்கப்பட்ட போது மனித உரிமைகள் மீறப்பட்டதுக்காக ஒரு மாதத்துக்குள் 1 மில்லியன் ரூபாய் இழப்பீடாக செலுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சீவ ஜெயவர்தனா மைத்ரிபால சிறிசேன இன்று வரையில் அந்த தொகையை செலுத்தவில்லை என அறிவித்தார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இந்த இழப்பீட்டை செலுத்த தவறியதற்காக தண்டிக்கப்படாமல் இருப்பதற்கான நியாயமான காரணத்தை முன்வைக்குமாறு கோரி அவருக்கு அறிவித்தல் அனுப்பப்பட்டுள்ளது. வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் RM Jayewardene இன்றைய தினம் மட்டக்களப்புக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது தேசிய மக்கள் சக்தி கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு உள்ளிட்ட பலரும் இணைந்திருந்தனர். மட்டக்களப்புக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த பிரதி அமைச்சர் கழுதாவளையில் அமைந்துள்ள விசேட பொருளாதார மத்திய நிலையத்தை பார்வையிட்டு அங்குள்ள குறைநிறைகளை வர்த்தகர்களிடமிருந்தும் அப்பகுதி விவசாயிகளிடமிருந்தும் கேட்டறிந்து கொண்டார்.
உங்களோட பிரச்சனை இருந்தா சொல்லுங்க.
கிட்டத்தட்ட படுதாலையில கட்டி கட்டில லாபம்.
கிளிநொச்சி சேவை சந்தையினர் இன்றைய தினம் 5 வர்த்தகர்களின் நியாயமான கோரிக்கைகள். நீண்ட காலமாக தற்காலிகமாக தகர கொட்டகைகளில் வர்த்தகத்தில் ஈடுபடும் புடவை, அழகு சாதனம் மற்றும் ஏனைய வாணிப வர்த்தகர்களுக்கு நிரந்தர கட்டடத்தை கட்டி வழங்குவதற்கான பல தரப்பினராலும் வாக்குறுதிகள் வழங்கப்பட்ட போதிலும் இதுவரை காலமும் அவை நிறைவேற்றப்படவில்லை. தற்போது உலக வங்கியின் அனுசரணையில் 40 மில்லியன் ரூபாய் நிதியில் மேற்படி வர்த்தகர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் கரைச்சி பிரதேச சபையால் திட்டமிடப்பட்டு 8 கடைகள் அமைக்கப்பெற்று தற்போது வர்த்தகர்களுக்கு எந்தவித பயனுமின்றி டெண்டர் மூலம் கடைகளை வழங்க பத்திரிகையில் விளம்பரப்படுத்தப்பட்டுள்ளமையானது வர்த்தகர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை மீறும் செயலாகும். இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபையின் ஊடாக சான்றிதழ் கற்கை நெறிகள் ஏனைய மாகாணங்கள் பயன்படுத்துவதை போன்று எமது வடக்கு மாகாணமும் பயன்படுத்தவில்லை என்பது கவலைக்குரிய விடயம். எமது மாகாணத்தை சேர்ந்த இளையோருக்கு இந்த கற்கை நெறிகளை அதிகளவில் பயன்படுத்துவதற்கு முன்வர வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்கள் வலியுறுத்தினார்.
சிறப்பு விருந்தினர்களாக ரஞ்சன் சார் அவர்களையும்.
வந்து வேலை வாய்ப்பின்மை தான் மிக முக்கியமான பிரச்சனை. எங்களுக்கு கனகாலங்களுக்கு முதல் யுத்தம் நடப்பதற்கு முதல் கனகாலமாக எங்களுக்கு பல தொழிற்சாலைகள் இங்கு இருந்தன. ஆனால் இன்று அவையெல்லாம் ஒரு அழிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றன. ஆகவே அந்த வகையில் இன்று எங்களுக்கு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது வந்து வேலை வாய்ப்பு தான் ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்றது. ஆகவே நான் எங்களுக்கு இருக்கின்ற அரிய வாய்ப்புகளை நாங்கள் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்துவதன் மூலம்தான் எங்களுக்கு கூடுதலான வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. இன்று எங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இருக்கின்றது. இன்று இந்த அரசாங்கம் பதவியேற்றதன் பின்னர் பல முதலீட்டாளர்கள் எமது வடமாகாணத்துக்கு வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே வருங்காலத்திலே கூடுதலான தொழிற்சாலைகள் இங்கு உருவாகுவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இருக்கின்றது. அந்த வகையிலே கூடுதலானவர்கள் வேலை வாய்ப்பை வழங்குவதற்கு நல்ல பெறுவதற்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்ற ஒரு நிலைமை ஏற்பாடு இருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே நீங்கள் இந்த தொழிற்பயிற்சி சான்றிதழை பெற்றவர்களுக்கும் உங்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்பு கிடைக்க ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அது
கே கோபிகா.
தொடர்பான உலகச் செய்திகள். அணுசக்தி திட்டங்கள் குறித்து அமெரிக்காவுடன் புதிய பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக ஈரான் கூறியுள்ளது. இது குறித்து எக்ஸ் ஊடகத்தில் ஐக்கிய நாடுக்கான ஈரான் தூதரகம் வெளியிட்டுள்ள பதிவில், ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் இராணுவமயமாக்கப்படுவதாக அமெரிக்கா சந்தேகித்தால் அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்கான பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கின்றோம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரான் அணுசக்தி திட்டங்கள் அணு ஆயுதங்கள் தயாரிப்பதற்கானவை இல்லை என்பதை உறுதி செய்வதற்கான சர்வதேச ஒப்பந்தம் ஒபாமா ஆட்சி காலத்தில் கடந்த 2015ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் அவருக்கு பிறகு ட்ரம்ப் அதிபரான பிறகு அந்த ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்கா விலகியது. அதைத் தொடர்ந்து அணுசக்தி ஒப்பந்தத்தில் இருந்து ஈரான் படிப்படியாக விலகி வருகிறது. இந்த சூழலில் புதிய அணுசக்தி பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று ஈரான் அறிவித்துள்ளது. பிரபல சமூக வலைதளமான எக்ஸ் தளம் அண்மை காலங்களில் தொழில்நுட்ப கோளாறுகளாலோ அல்லது பிற காரணங்களாலோ முடக்கப்படாத நிலையில் நேற்று திடீரென முடங்கியமையால் அமெரிக்கா, பிரித்தானியா உட்பட பல நாடுகளிலும் எக்ஸ் தளத்தை பயன்படுத்த முடியாமல் பயனர்கள் தவித்தனர். இந்த நிலையில் இதற்கு சைபர் தாக்குதலே முக்கிய காரணம் என எக்ஸ் வலைதளத்தின் தலைவர் எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார்.
தொழில்நுட்ப ரீதியிலான நவீன பாதுகாப்பு அம்சங்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ள எக்ஸ் தளம் சைபர் தாக்குதலால் பயன்படுத்த முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருப்பதாக மென்பொருள் துறைசார் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து எலன் மஸ்க் கூறியிருப்பதாவது, என்ன நடந்துள்ளது என்பதை சரியாக கண்டறிந்து சொல்ல முடியவில்லை. சைபர் தாக்குதல் மூலம் எக்ஸ் தளத்தின் அமைப்பை சீர்குலைக்க மிக பெரிய அளவில் முயற்சித்துள்ளனர் என்பது தெளிவாகின்றது. சைபர் தாக்குதல் நடத்தியவர்களின் IP முகவரியானது உக்ரைன் சுற்றுவட்ட பகுதியிலிருந்து அவர்கள் செயற்பட்டிருக்கின்றார்கள் என்பது இப்போதைக்கு அறியப்பட்டுள்ள தகவல் என்று கூறியுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்திகள். ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் அணி வீரர் அஸ்மதுல்லா ஒமர்சாய் ICCயில் புதிய ஒருநாள் சகலத்துறை வீரருக்கான தரவரிசையில் சக நாட்டு வீரர் முகமது நபியை பின்தள்ளி முதலிடத்தை பிடித்துள்ளார். மேலும் ஒருநாள் துடுப்பாட்ட வீரர்களுக்கான தரவரிசையிலும் அவர் 12 இடங்கள் ஏற்றம் கண்டு 24வது இடத்தை பிடித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சாம்பியன்ஸ் கிண்ணத்துடன் ரோஹித் சர்மா ஒருநாள் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற உள்ளதாக சமூக வலைதளங்களில் கடந்த சில நாட்களாக தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருந்தன. இந்நிலையில் தான் தற்போது ஒரு நாள் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற போவதில்லை என்பதை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். இனிமேல் என் ஓய்வு குறித்து வதந்திகள் பரப்ப வேண்டாம் என ரோஹித் சர்மா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.